Jai Sitaram. மேத்ல all from nine and the last from ten அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. இன்னைக்கு நம்ம அந்த ரூல் வச்சு எப்படி ஃபியூ செகண்ட்ஸில் டெசிமல் நம்பர்ஸ் எல்லாம் சப்ராக்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆனால் இந்த ரூல் வந்து hundred minus any two digit number, thousand minus any three digit number, ten thousand minus any four digit number அந்த மாதிரி தான் வேலை செய்யும். இப்போ all from nine and the last from ten அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ கடைசி நம்பரை மட்டும் டென்னால் சப்ராக்ட் பண்ணணும், மீதி எல்லா நம்பரையுமே நைனால் சப்ராக்ட் பண்ணணும். இப்போ முதல்ல nine minus six equal to three. இப்போ த்ரீ. அடுத்தது nine minus three equal to six. இப்போ தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட். அடுத்தது nine minus two equal to seven. So seven. அடுத்தது கடைசியில் டென் இல்லையா, அதனால் ten minus seven equal to three. இப்போது இதுக்கு in hundred point zero zero minus sixty three point two seven equal to thirty six point seven three. இப்போது அடுத்தது டென் தௌசண்ட்க்கு சும்மா பண்ணி பார்க்கலாமா? இப்போது அதே தான் இதுக்கும். இப்போ nine minus seven two, nine minus five four, nine minus nine zero, nine minus four five point nine minus one eight, ten minus eight two. So இதுக்கு ஆன்சர் வந்து two thousand four hundred and five point eight two. நம்ம நார்மல் மெத்தடில் பண்ணால் பாரோலாம் பண்ணுவோம், ரொம்ப கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் இந்த மெத்தடில் பண்ணால் ஃபியூ செகண்ட்ஸில் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஜெய் சீதாராம்.